கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 4-5 வசனம். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன்பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ என்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதனிடத்தினின்று நீக்கி விடுவேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனங்கள் எபேசு சபைக்கு கர்த்தர் எழுதுறது. அவர் சொல்லும்போது இந்த சபை குறித்து அநேக நல்ல காரியம் சொல்லுவார். நான் வெறுக்கிற நிறைய நிக்கோலாய் மதஸ்தரை நீ வெறுக்கிற, நீ வந்து அப்போஸ்தலன் பொய் சொல்றவங்களா சோதித்து பொய்யர்னு அறிஞ்சிருக்கிறா. நிறைய நல்ல நல்ல காரியங்கள் இருக்குது, எனக்கு பிரியமான நிறைய காரியம் இருக்குது. ஆனாலும் ஒரே ஒரு குறை உங்களுக்கு என்னன்னா, நீ ஆதியில் இருந்த அன்பை விட்டாய் சொல்றாரு. இன்னைக்கு அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலுமே நமக்கும் ஒரு ஆதியின் அன்பு இருந்திருக்கும். கர்த்தர்கிட்ட நம்ம வந்து ஒரு காலத்துல ரொம்ப நெருக்கமா வந்திருப்போம், அதிக நேரம் ப்ரேயர் பண்ணியிருப்போம், ஜெபிச்சிருப்போம், அந்த ஒரு உண்மையான ஒரு அன்போடு கத்துட்டு இருந்திருப்போம். ஆனா காலங்கள் சில செல்லும் போது நமக்கு வருகிற அநேக, இன்னைக்கு நம்ம சர்ச்சைக்கு போவோம், நல்லா ப்ரேயர் பண்ணுவோம், என்னையும் பாட்டு பாடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா அந்த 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 ஆசை, அந்த அன்புங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அது ஏன்னா வாழ்க்கையில சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கஷ்டங்கள், சில இது வரும்போது சில சோர்வுகள் வரும். சிலவங்க ஆனால் இவ்வளோ நான் ஆராதனையில இருந்தேன், இவ்வளோ கர்த்தர் பிரியமாக இருந்தேன், ஆனாலும் எனக்கு ஒரு சில குறைகள் வந்துட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு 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 இது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அன்பு இறங்குது. ஸோ உலக காரியங்கள்ல ஒரு இது வந்து நமக்கு வரும்போது, உலக காரியங்கள்ல ஒரு குறை நமக்கு வரும்போது அந்த அப்படி எங்க டைரக்டா அது பாதிக்கும்னா தேவனுடைய அன்புல பாதிக்கும். ஆனா வெளியரங்கம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியாது, நம்ம வெளியே வந்திருக்கோம், நமக்கு தெரியாது. நம்ம அதே மாதிரி ப்ரேயர் பண்ணுவோம், அந்த ஏதோ தேவ காரியத்துல ஊழியம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அந்த உண்மையான அன்பு இருக்குல்ல, உண்மை தேவனுக்காக ஒரு கண்ணு முடிந்த அன்புல கொஞ்சம் குறைஞ்சிருப்போம். அப்படியே இருந்து யாராவது இருப்போமானால் இந்த ஒரு விஷயம் நம்ம கர்த்தர்ட்ட திரும்புவோம். ஏன்னா திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை நீக்கி விடுன்னு சொல்லுவார். திரும்பாத பட்சத்தில் இவன் பெரிய பாவம், இவங்க வேற ஏதாவது பாவம் பண்ணாங்க, இவங்க உபச்சாரம் பண்ணாங்க, அந்த பாவம் எதுவும் சொல்லல, எல்லாம் கரெக்டு தான். ஆனா ஒன்னு ஆதியில இருந்த அன்பை விட்டா அந்த ஒரே ஒரு குறை தான் சொல்றாங்க. ஆனா நம்ம இந்த வேலையில நம்ம நிறைய சில பாவங்கள் செய்யாம இருக்கலாம், பெரிய பெரிய உபச்சாரமோ மற்ற ஏதோ பாவங்கள் செய்யாம இருக்கலாம். ஆனா நம்மள்ட்ட இருக்குது என்னது, ஆதியில் இருந்த கூட முதல்ல அந்த ஆதி அன்பை நம்ம விட்டுருப்போம், கர்த்தரோட அந்த ஆதி அன்பை நம்ம விட்டுருப்போம். எல்லாத்துக்கும் வாழ்க்கையுமே ஒரு காலங்கள் கர்த்தரோடு நெருங்கி இருந்திருப்பீங்க. அப்படி இருந்து நீங்க விலகி இருந்தீங்கன்னா இந்த வேலையில நம்ம ஒரு விஷயம் நம்ம நிதானிச்சு பார்ப்போம். நான் முதல்ல எப்படி இருந்தேன், ப்ரேயர் பண்ணும் போதோ அந்த தேவனோடு பேசுனது, ப்ரேயர் பண்ணல, இப்போ கடமைக்கு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு ஒரு உயிரோட ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன், இல்லை எந்த காரியத்திலுமே. அப்படி இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டு அந்த ஆதியிலிருந்த அன்புக்கு அந்த லெவலுக்கு நம்ம வர இன்னைக்கு அர்ப்பணிப்போம். தேவனோட கேபு கண்டிப்பாக இன்னைக்கு அந்த கிருபை செய்வார், ஒரு கிருபை செய்வார். அந்த பூமியில எல்லாவற்றிலையுமே ஒரு சாட்சி. அது பைபிள் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது மறுபடியும் ஆதி அன்புக்கு வந்து இருக்கும்போது அடுத்து பார்த்தீங்கன்னா பரதீசு மத்தியில் இருக்கிற ஜீவவிருட்சத்தின் கனியை புசி கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்றார். அப்போ இந்த பூமியிலையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, பரலோகத்திலையும் ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை கண்டிப்பாக கர்த்தர் தருவார். இந்த வாழ்ந்த வந்து முதல்ல இந்த ஆதியின் அன்புக்கு மறுபடியும் திரும்புவோம். நம்ம கண்டிப்பாக அந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் நம்ம போவோம். பரலோகத்தை அனைத்தையும் ஆயத்தப்படுத்துவோம். அதுக்கு தேவன் நம்ம மேம்படுத்துவாராக. ஆமென்.